வணக்கம். இன்றைக்கி வத்த குழம்பு ரெடி பண்ணுவோம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ தாச்சியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஒரு 50 எண்ணெய்க்கு மேலே ஊற்றிக்கிறணும். அந்த எண்ணெயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ சுண்ட வத்தலை பொரித்து முதல்ல எடுத்து வச்சுக்கிடுவோம். பொரித்து எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் வெந்தயமும் சோம்பும் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் 2 கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கிடுவோம். 2 பச்சை மிளகாயும் போடுவோம். நல்லா வதங்கட்டும். ஒரு 15 பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி. வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு நல்லா வதக்கிறணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மசால் பொடியெல்லாம் போடணும். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு எனக்கு நல்லா. இப்போ புளி தண்ணியையும் கரைச்சி வச்சுக்கிடுவோம். புளி தண்ணியையும் நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் நான் மசால் பொடி போடுறேன். எப்பயும் போடுற மசால் பொடி தான் போட்டு இப்போ புளி தண்ணியும் ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணியும் ஊற்றுறேன். இப்போ ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை எடுத்து பால் ஊற்றுறேன். நீங்கள் தேங்காய் வேணாலும் போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன், பத்தலை, அதனால் உப்பும் போட்டுக்கிறேன். இப்போ சுண்ட வத்தலையும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. தேங்காய் ஊற்றுனா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறக்காண்டி தான் நான் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிட்டேன். இதுக்கு வத்தல் வச்சு சாப்பிடுங்க, அப்பளம் பொரித்து நல்லாயிருக்கும். எனக்கு நல்லா வந்துருச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.